வயநாடு இயற்கை பேரிடர் கோயம்புத்தூர் அத்தா ஜமாத் பள்ளிவாசல் சார்பில் நிவாரண நிதி வழங்கப்பட்டது கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் ஏற்பட்ட நிலசரிவு நாட்டையே சோகத்தில் ஆழ்த்திய நிலையில் பல்வேறு தரப்பினர் ஆதரவு கரம் நீட்டி வருகின்றனர் பல்வேறு மாநில அரசுகளின் சார்பிலும் உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது அதன் ஒரு பகுதியாக கோயம்புத்தூர் அத்தா ஜமாத் பள்ளிவாசல் சார்பாக மூன்று லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் நிவாரண நிதி வழங்கப்பட்டது கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் முண்டக்கை போன்ற இடங்களில் இயற்கை பேரிடரால் பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு கோயம்புத்தூர் அத்தா ஜமாத் பள்ளிவாசல் நிர்வாகம் சார்பாக மூன்று லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் பணமாக முப்பத்தி ஓரு குடும்பங்களுக்கு நேரடியாக சென்று அவர்களுக்கு வழங்கப்பட்டது பாதிக்கப்பட்ட இடங்களில் நேரடியாக பார்வையிட்ட பின்பு கோயம்புத்தூர் அத்தா ஜமாத் நிர்வாக கமிட்டி சார்பாக செயலாளர் பீர் முகமது முத்துவல்லி ஜாஃபர் அலி பொருளாளர் பக்கீர் முகமது துணைத் தலைவர் சாகுல் அமீத் செயற்கைக்குழு உறுப்பினர்கள் ஆஷிக் அகமத் முகமது யூசுப் முகமது இப்ராஹிம் ஆகியோர்கள் கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் சென்று பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நேரடியாக வழங்கினர் மேலும் அம்மாநிலம் கல்பட்டா பகுதி சட்டமன்ற உறுப்பினர் சித்தி மற்றும் மன்சூர் பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு பொருளாதார உதவியும் செய்து தரப்பட்டுள்ளது ஒரு இந்த வயநாடு பகுதிக்கு நிவாரண நிதி கொடுக்கறக்காக இங்கே வந்திருக்கோம் இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஏரியா முண்டக்கைங்கிற இந்த பகுதியில் கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு அறநூறு ஃபேமிலி வாழ்ந்தக்கூடிய இடம் தான் அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம பார்த்துருக்கிற இடம் அதே தான் இங்கே ஒரு கோயில் இருந்திருக்கு இங்கே ஒரு மாநகராட்சி பள்ளிக்கூடம் இருந்திருக்கு இதெல்லாமே இருந்த இடமே தெரியாமல் பயங்கரமான பாதிப்பு பாதிப்புண்ணா இது ஒரு கட் பண்ணுங்க நீ பேசிக்க